Welcome back to our channel. நான் உங்கள் Sokkali. இந்தியாவை மட்டும் இல்லை, தமிழகத்தையும் ஆட்சி செஞ்ச ஒரு கட்சி தான் Congress. அது எப்போன்னு பார்த்தாச்சுன்னா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய காலத்துல தான். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தோட சேர்த்து கல்வியும் கொடுத்திருந்தார். இதனால நிறைய பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட்டது. ஏழை மாணவர்கள் அந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்காகவே பள்ளிக்கூடத்துக்கு வந்து படிக்கவும் ஆரம்பிச்சாங்க. இதனால கல்விக்கண் திறந்த தலைவர் அப்படின்னு சொல்ற ஒரு பட்டமும் பெருந்தலைவர் காமராஜருக்கு கொடுத்தாங்க. கல்விக்கண் திறந்த தலைவர் அப்படின்னு சொல்ல பட்டத்தை பெற்ற காமராஜரை உங்கள் வாக்கு மேரியின் மகனுக்கா இல்ல சிவகாமியின் மகனுக்கா அப்படின்னு சொல்ல வார்த்தைகளால மத சாயம் பூசி காமராஜரை தோற்கடிக்கவும் செஞ்சாரு கலைஞர் கருணாநிதி. தமிழகத்தில் மதத்தை வைத்து வெறுப்பு அரசியல் உருவாக்கியது கலைஞர் கருணாநிதி அப்படின்றது அப்பட்டமான உண்மை. ஆனால் எல்லாவற்றிற்கும் ஸ்டிக்கர் ஒட்டும் திமுக தமிழகத்தில் மத அரசியல் பண்ணுவது பாஜக தான் அப்படின்னு சொல்ல ஒரு மாயையை உருவாக்கி வச்சிருக்கு. மேலும் காமராஜருக்கு கொடுக்கப்பட்ட பெருந்தலைவர் அப்படின்னு சொல்ல பட்டத்தை அவமதிக்கும் விதமாட்டு கழக அரசு ஒரு புதிய பதவியை கொண்டு வந்தாங்க. அது என்னன்னா யூனியன் தலைவர். நாம இப்போ ஊராட்சி ஒன்றிய தலைவர் அப்படின்னு சொல்றோமே, அவங்க தான். அவங்களுக்கு, அதாவது இந்த சேர்மனுக்கு பெருந்தலைவர் அப்படின்னு பேரை கொண்டு வந்தாங்க. இப்போ கூட நீங்க நிறைய யூனியன் ஆபீஸ்ல பார்த்தாச்சுன்னு தெரியும், பெருந்தலைவர் அப்படின்னு சொல்ல போர்டு வச்சிருப்பாங்க. இதற்கு முழு காரணமே காமராஜர் அவர்கள் ஒரு முதலமைச்சர் அப்படின்னு சொல்லதை மக்கள் மறந்து அவரை ஒரு சேர்மனா பார்க்கணும் அப்படிங்கிறது தான். ஆனால் அதன் பிறகு பதவி வெறி பிடிச்ச Congress தலைவர்களால் Congress திமுக கூட்டணி அமைக்கப்பட்டு அவங்க வெற்றியும் பெற்றாங்க. உண்மையை சொல்லணும்னா Congress திமுக கிட்ட அடிமையா தான் இருந்திருக்குது. ஆனால் தற்போதைய ரோசமுள்ள Congress தலைவர், அதாங்க கடந்த மாதம் கூட பாஜக அலுவலகத்தை முற்றுகையிடுவேன் அப்படின்ன மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார்ல, அதுக்கு நம்ம தலைவர் annamalai கூட வாரம் 10 பேருக்கும் சாப்பாடு ரெடி பண்ணி வைக்கிறேன், எப்போ வரீங்க அப்படின்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி எக்ஸ் தளத்துல கலாய்ச்சி வச்சிருந்தாரு. அந்த selvaperunthagai தான். பழைய விஷயங்களை கருத்தில் கொண்டு Congress தமிழகத்தில் தனித்து போட்டியிட வேண்டும், எத்தனை வருஷம் தான் திமுகவுக்கு கொத்தடிமையாவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி Congress பொதுக்குழு கூட்டத்துல பேசியிருக்காரு selvaperunthagai. அவருக்கு இப்பதான் தமிழகத்தை ஆட்சி செஞ்ச ஒரு கட்சி திமுகவுக்கு கொத்தடிமையா இருக்குன்றதே புரிஞ்சிருக்கு. இதனால கொத்தடிமைத்தனத்திலிருந்து விடுபட போறோன்ற சந்தோஷத்துல இருந்த Congress தொண்டர்களுக்கு ஆசை என்பது இருக்கலாம், பேராசையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் பேசி வச்சுட்டு போயிருந்தாரு. திமுகவின் கையக்கால பிடிச்சி கெஞ்சி கூத்தாடி 10 சீட்டு வாங்கி வெற்றி பெற்றவங்களுக்கு இந்த மாதிரியான பேராசையெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி பேசுறாங்க ஒரு சில தொண்டர்கள். அது சரி, திமுகவின் ஆக்சிஜனில் தான் Congress வாழுது, அப்புறம் எப்படி தமிழகத்தில் தனித்து நிற்க Congress தலைமை ஒத்துக்கும்?